நானும் என் நண்பர் ஒருவரும் அமெரிக்காவுக்கு போயிருந்தோம். ஃப்ளோரிடா என்கிற மாகாணத்துக்கு நாங்கள் போய் ஃப்ளைட்டில் இறங்கும்போது எங்ககிட்ட இருந்து இங்கேருந்து கொஞ்சம் போன சிடிஸ், புக்ஸு எல்லாம் நிறையா இருந்தது. அதனால அந்த லக்கேஜை எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்ததுனால அங்கே இருந்த ஒரு போர்ட்டருக்கு நாங்கள் காசு கொடுக்குறோன்னு சொல்லிட்டு அதை ஏற்றினோம். எங்களை அழைத்து கொண்டு போகிறவர் எங்களுக்கு அந்த நேரத்தில் ஃபோன் பண்ணார். அண்ணா, நான் வர்றதுக்கு பதினஞ்சு நிமிஷம் லேட் ஆயிரும், டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டேன், நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், வெளியே வெயிட் பண்ணுங்கள், நான் வந்துடுவேன் அப்படின்னு சொன்னார். வெஸ்ட் பாம் பீ பீச்சுன்னு சொல்லிக்கிற ஒரு ஏர்போர்ட்டில் நாங்கள் நிற்கிறோம். அங்கே ஒரு கருப்பு மனுஷன், young man, maybe twenty twenty five years old, இருபத்தஞ்சி வயசு இருக்கும். அவன் எடுத்து வச்சு எங்கள் சாமானை வச்சு அந்த ட்ராலியை ஊட்டிக்கிட்டு இங்கே வந்தான். இவர் பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு தான் வரப்போகிறான்னு சொன்ன உடனே நாங்கள் அவர்கிட்ட சொன்னோம், எப்பா நீ இங்கே விட்டுரு, இனிமேல் நாங்கள் எடுத்து மூணு பேர் இருக்கிறோம், மூணு பேர் நாங்கள் திங்ஸை எடுத்து வச்சுருவோம், நீ இன்னொரு கஸ்டமரை போய் பாரு அப்படின்னு சொல்லி அவரை அனுப்பான். அவன் சொன்னான், நான் ஏற்றிட்டு போகிறேன், இல்லை வேண்டாம் அப்படின்னு சொன்னோம். அப்போ என் நண்பர் கையில் இருந்த ஒரு New Testament, Gideon New Testament, ப்ராவர்ப்ஸோடு போட்டிருந்த ஒரு நியூ டெஸ்டமெண்ட் புக்கை அவன் கையில் கொடுத்து, இது படித்து பாரு, எப்பமாவது உனக்கு டைம் இருக்கும்போது அப்படின்னு சொன்னார். அமெரிக்காவில் ஃப்ளோரிடா மாநிலத்தில் அதே ரோட்டில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய சர்ச்சு உண்டு, மெகா சர்ச்சஸ், ஐயாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் கொண்ட மக்க சர்ச்சஸ் உண்டு. அங்கே இந்த மனுஷனுக்கு கொடுத்தோடனே அதை பார்த்தோன்னே அதில் ப்ராவர்ப்ஸ் இருந்தது. அவன் என்ன சொன்னான் தெரியுமா? இருபத்தஞ்சி வயசு ஆளு, my mother used to say there is a wisdom, there is wisdom in Proverbs. நியாய நீதிமொழிகளின் புஸ்தகத்தில் விஸ்டம் இருக்குன்னு எங்கள் அம்மா சொல்லுவாங்க. நான் தேடிக்கிட்டே இருந்தேன், இப்போ தான் நீங்கள் கொடுத்துருக்கீங்க. கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. பல சபைகள் உண்டு, ஆயிரக்கணக்கான மெம்பர்கள் உண்டு. ஏர்போர்ட்டில் இருக்கிற ஒரு போர்ட்டருக்கு வேத புஸ்தகத்தினுடைய துண்டு ஒன்று கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை.